அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல பூரண வார்த்தையே இல்லை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே இனிய காலை வாழ்த்துக்கள். இன்றைய வாழ்வு தரும் உணவு என்ற நிகழ்ச்சிக்கு இயேசுவின் நாமத்திலே உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளிலும் கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 37லிருந்து 42 வசனங்கள். விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச் சொல் இதனாலே விளங்குகிறது. நீங்கள் பிரயாசப்பட்டும் பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தைகள் நிமித்தம் அந்த ஊரிலுள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். சமாரியர் அவரிடத்துல வந்து தங்களிடத்துல தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் 2 நாள் அங்கே தங்கினார். அப்பொழுது அவருடைய உபதேசத்தின் நிமித்தம் இன்னும் அநேகம் பேர் விசுவாசித்து அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களோட இடைப்பட்டு பேசுவாராக. நம் கண்கள் மூடி நாம் செபிக்கிறோம். மிக அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலே இந்த வசனங்களை கேட்டதான ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் உமது பரிசுத்த கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே, உமது வசனத்தை கேட்டு ஆண்டவரே, உமது வசனத்தின் மூலமா அவர்கள் வாழ்க்கை கட்டி எழுப்பும்படியாக இந்த நாளில் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா, இந்த நாளில் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் உமது வசனத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் விசுவாசிக்கும்படிக்கு அவருடைய மனக்கண்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. ரேமா வார்த்தைகள் அவர்களை உண்டாகும்படியா ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே, உமது சொல்லி நிமித்தம் அல்ல, நாங்களே அவருடைய உபதேசத்தை கேட்டு அவரே கிறிஸ்து என்ற ரட்சகர் என்று விசுவாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஆண்டவரே அந்த குடும்பங்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அற்புதங்கள் வழியாக கர்த்தர் நீர் ஒருவரே ஆண்டவர் என்று ரட்சகர் என்று அவர் அறிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கு அடையாளங்களினால் அற்புதங்களினால் உமது வசனங்களை உறுதிப்படுத்தும்படியாக இந்த நாளில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே அவர்களை போக்குவரத்துல கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. வெகு காலமா ஆண்டவரே அற்புதத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் மேலே கர்த்தர் உமது கரத்தை நீட்டுவீராக.
இல்லாதவைகள் இருக்கிறது போல் அழைக்கிற தேவன், சமீபத்துக்கு மாத்திரமல்ல தூரத்துக்கு தேவனா இருக்கிற தேவன். அவர் எதிர்பார்க்கிற காரியங்கள் ஆண்டவரே, அவர் எதிர்பார்க்கிறதான ஆண்டவர் அற்புதங்களை நீங்கள் செய்து அவருடைய இருதயங்களை மகிழ பண்ணும்படியாக கர்த்தர் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளை அற்புதத்தினாலே உமது வசனத்தினாலே விசுவாசித்து ரட்சிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் என்று நல்ல பிதாவே. கர்த்தர் நிச்சயமாக உங்களை இந்த நாளில் அற்புதங்களினால உங்களை நடத்துவார். நீங்கள் போக்கில் வரத்திலே கர்த்தர் அற்புதத்தின் தேவன் என்பது விளங்க பண்ணுவாராக. ஆமென்.